அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஒரு சில கனவுகளுக்கான பலன்கள் வந்து நிறைய போட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போது இந்த பதிவில் ஒரு கனவுக்கு தான் நம்ம என்ன பலன் சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கனவுல வந்து வண்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா, வண்டினா எந்த வண்டினாலும் சரி, பைக்கோ லாரியோ இல்லை வேன் இந்த மாதிரி கார், இந்த மாதிரி எந்த வண்டியை நீங்கள் சைக்கிள் கூட வண்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா, இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை உண்டாக போகிறது, புதிய வாய்ப்பு கிடைக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அந்த வண்டியை நீங்கள் தடங்கள் இல்லாமல் ஓட்டுனீங்க அப்படின்னா நீங்கள் அந்த எடுக்கக்கூடிய முயற்சியில் வந்து எந்த குறையும் இல்லை, நல்லபடியாக போகும் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அந்த வண்டி ஓட்டும்போது ஏதாவது ஒன்று கல் குறுக்க வந்திருக்கலாம், இல்லை யாராவது துரத்துற மாதிரியோ, இல்லை ஏதாவது ஒரு தடங்கள், வண்டி ஓட்டும்போது ஏதாவது தடங்கள் மாதிரி உங்களுக்கு கனவுல தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த புதிய ஸ்டெப்பில் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாளணும். அதில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் வரக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதெல்லாம் உணர்த்துறதுக்கு தான் இந்த கனவு, வண்டி ஓட்டுவதற்கான கனவு வருது. வண்டி நீங்கள் தடங்கள் இல்லாமல் ஓட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் அந்த முயற்சியில் ஈடுபடலாம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.